நானும் கீர்த்தியும் எங்கள் ஏரியாவில் ஒரு கடையில் ரெகுலராக மோமோஸ் சாப்பிடுவோம். இதுதான் சூப்பரான Taste ல இருக்கிற மோமோஸ் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இன்னைக்கு ஒரு மோமோஸ் பண்ணோம் பாருங்க.
கூட நான் கட் பண்ணுறேன்.
இல்லை பரவாயில்ல, நானே கட் பண்ணிக்கிறேன். வேணா இந்தா இந்த ஒரு பீஸ் எடுத்துட்டு ஓடி போயிரு.
பீஸ் தான் பண்ணேன்.
இந்த பக்கம் வராது. நீ ஒன்றும் வேலை செஞ்சு தர வேணாம், கிளம்பு.
பாய்.
இந்த மாதிரி கேமராமேன்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஏதாவது சிக்கன் ரெசிபி செய்யணும்னா மட்டும்தான் கீர்த்தியோட ஃபுல் அட்டனன்ஸ் கிச்சனில் இருக்கும். இல்லைனா ஃபோனை தூக்கிட்டு எங்கே போவானே தெரியாது. நான் கீர்த்தி கீர்த்தின்னு கத்திட்டு கிடப்பேன்.
எங்கேடா தொலைந்தீர்கள் லகுட பாண்டிகளா?
மோமோஸ்க்கு நாங்களே சட்னி செய்யலான்னு இந்த காஷ்மீரி சில்லி போட்டதுனால கலர் கன்சிஸ்டன்சிலாம் பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு போட்டு காரம் கொஞ்சம் சுருக்குன்னு தான் இருந்துச்சு. கீர்த்தி இந்த சட்னி அவ்வளோ பிடிச்சி போச்சு. அந்த பையன் அதை மோமோஸ்க்கு அள்ளி அள்ளி வச்சு சாப்பிட்றான். இந்த பீட்சா செய்யறமோ இல்லையோ, பீட்சா கட்டர் வாங்கி வச்சிருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு காலத்தில் வாங்கினது அந்த மோமோ கட்டரு. சரி இதை வச்சு ஈஸியாக மோமோ செஞ்சு போடலாம் போலன்னு எடுத்து கட் பண்ணா அது சின்ன ரவுண்டாகவும் இல்லாமல் பெரிய ரவுண்டாகவும் இல்லாமல் ஒரு ஷேப்பில் வந்துச்சு. அது குட்டி குட்டி மோமோஸ் தான் செய்ய முடியும் அதை வச்சு. அதனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தேய்ச்சி அப்புறம் ஃபோல்டு பண்ண கற்றுக்கிறதுக்குள்ள நான் ஒரு பத்து மோமோஸ் வேஸ்ட் பண்ணியிருப்பேன். சைனீஸ் வீடியோஸில் எஃபர்ட்லெஸ்ஸாக ஃபோல்ட் பண்ணுறாங்க, நாம பண்ணால் கன்றாவியான ஷேப்பில் வருது. எல்லாத்தையும் ஸ்டீம் பண்ணி எடுத்து வச்சு அந்த சட்னி கூட மோமோஸை வச்சு சாப்பிட்டா ஃப்ரெஷ்ஷான மோமோஸோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு தெரியுமா?
இந்த போறப்பு தான் நல்லா ருசி.